நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய் நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய் உன் சம்மதம் கேட்டேன் ஏன் தலை குனிந்தாயோ உன் சம்மதம் கேட்டேன் ஏன் தலை குனிந்தாயோ என்ன சொல்லிவிட்டே நீ ஏன் மயங்குகிறா செம்மாம்பழம் போலே கண்ணம் சிவந்து விட்டதடி கொண்ட மௌனத்தினாலே இதழ் கனிந்து விட்டதடி செம்மாம்பழம் போலே கண்ணம் சிவந்து விட்டதடி கொண்ட மௌனத்தினாலே இதழ் கனிந்து விட்டதடி சுகமூறிவிட்டதடி முகம் மாறிவிட்டதடி நெஞ்சில் அன்றில் நாத நாணமின்றி எங்கு வந்ததடி என்ன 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 நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய் உன் சம்மதம் கேட்டேன் ஏன் தலை குனிந்தாயோ என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மலர் மலர்பஞ்சனை மேலே வரும் பருவமத்தனையும் உன் நெஞ்சில் கொண்டாயோ என்று நினைவில் வைத்தாயோ மலர் பஞ்சனை மேலே வரும் பருவமத்தனையும் உன் நெஞ்சில் கொண்டாயோ அதை நினைவில் வைத்தாயோ கண்டு ஏங்குகின்றாயோ என்று தூங்குகின்றாயோ நாம் பழக போகும் அழகையெல்லாம் படம் பிடித்தாயோ என்ன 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 நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் பயங்குகிறாய் உன் சம்மதம் கேட்டேன் ஏன் தலை குனிந்தாயோ என்ன சொல்லிவிட்டேன் நீன் மயங்குகிறா